இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா ஒரு 50 சென்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடங்க. வெறும் 50 சென்ட்டுங்க. கம்மி பட்ஜெட்டில் 30 லட்ச ரூபா ரேஞ்சுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க எல்லாத்துக்குமே இது ஒரு அருமையான இடங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஒரு 30 லட்சம் 25 லட்சத்துலாம் இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு. அவங்களுக்கு ஒரு அருமையான இடங்க. வெறும் 50 சென்ட்டு தாங்க. இந்த 50 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மஞ்சள் வச்சுருக்காங்க. அதாவது முக்கால்வாசி மஞ்சள் வச்சுருக்காங்க. மீதி பார்த்தீங்கன்னா முத்து சோளம் வச்சுருக்காங்க. காடு ஃபுல்லாகவே இந்த 50 சென்ட்டு முழுசுமே பார்த்தீங்கன்னா தண்ணி பாயிற அளவுக்கு வந்து பாத்தி கட்டி விட்டுருக்காங்க. இந்த 50 சென்ட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிணறு, ஒரு சர்வீஸ், 5 HP சர்வீஸுங்க. இது ரெண்டுமே வந்து பொது பாத்தியத்தில் வந்துடுதுங்க. செப்பரேட் கிடையாதுங்க, பொது பாத்தியத்தில் வந்துடுதுங்க. மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுங்க. 50 சென்ட்டை பொறுத்தவரையிலும் ஒரு கிணறு, ஒரு சர்வீஸ், 5 HP சர்வீஸுங்க நமக்கு பொது பாத்தியத்தில் வந்துடுதுங்க. பாருங்கள், ஃபுல்லாக மஞ்சள் தான் வச்சுருக்காங்க இந்த 50 சென்ட்டை பொறுத்தவரையிலும். வேறு எதுவும் பெருசாக வைக்கலிங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரியில் மட்டும்தாங்க தென்னை மரம் இருக்குது. இப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து பெத்தநாயக்கன்பாளையம் ஊருங்க. இது வந்து பெத்தநாயக்கன்பாளையம் ஊர். பாருங்கள், சேலம் டு ஆத்தூர் போகிற என்ஹெச்சுங்க. சேலம் டு ஆத்தூர் போகிற என்ஹெச்லேருந்து கரெக்டாக ஊருக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 3 கிலோமீட்டரில் நம்ம இடம் வந்துருங்க. கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தாங்க. என்ஹெச்லேருந்து வெறும் 3 கிலோமீட்டர் நம்ம இடம் வந்துருங்க. நம்ம இடத்துக்கு ரோடு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 60 அடிங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனேஜ் இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க. அதனால் ட்ரைனேஜ் பிரச்சனை இல்லைங்க. ஒரு சென்ட்டு வெறும் 60,000 ரூபா தாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். ஒரு சென்ட்டினுடைய விலை வெறும் 60,000 ரூபா. 50 சென்ட்டு விஸ்தீர்ண நிலங்க. 50 சென்ட்டு ஒரு கிணறு கூட்டு பார்த்தியும் 5 HP service கூட்டு பார்த்தீங்க. ஒரு சென்ட்டுடைய விலையை வெறும் 60,000 ரூபா தான். கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம்.